நானே நன்னே ஏ நானே நன்னே நானே நானே நன்னே.
வணக்கம். வயல்வெளியில் நார்மலாகவே நான் வயல்வெளியில் வந்து நாற்று நடும்போது பாட்டு பாடிக்கிட்டே நாற்று நடுவாங்க. அதை கலப்பு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அதான் நீங்கள் பேக்ரவுண்டில் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ அந்த பாட்டோட இதை முழுமையாக பாருங்கள்.
நானே நானே அம்மா
பாருங்கள், எல்லாம் எப்படி வேலையை தீவிரமாக வேலை செய்கிறாங்கன்னு. எனக்கு முன்னாடி என்னோடய பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணு எல்லாமே வேலையில் ஈடுபடுறாங்க. பாருங்கள், எவ்வளோ தீவிரம் நாற்று நட்டுக்கிட்டு இருக்காங்க.
நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே.
இதாங்க ஒரு விவசாயியோட ரியல் லைஃப்.
மரக்காயிலே அம்மா அரிசி கொட்டி மாயவர அம்மா போயரங்கி
பாட்டை கேளுங்க எப்படி இருக்குன்னு முழுமையாக பாருங்கள் வீடியோவை.
மாயவர அம்மா தேவமாதா உங்க மக்களெல்லாம் அம்மா எங்களும்
மாயாரத்தே அம்மா தேவமாதா உங்க மக்களெல்லாம் அம்மா எங்களும்பா.
மக்களெல்லாம் அம்மா அந்த காரை நான் சண்டாளியா அம்மா இந்த பாரே.
ஏ மக்களெல்லாம் அம்மா அந்தகாரே நான் படுபாவியா அம்மா இந்தகாரே.
நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே
ஏ நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே.
அம்மா கேட்குது பாருங்க.
வையாதுதாய் அம்மா மாசத்திலே வாங்கி வச்சே அம்மா தாம்பழங்க.
ஆ அப்படியே வை, அப்படியே வை, வச்சுடா அந்த கப்பில்.
ஏ வையாசி தாயம்மா மாசத்திலே நான் வாங்கி வச்சே அம்மா
டேய் அப்படியே பிரித்து போடக்கூடாது, அவங்க எடுத்துப்பாங்க. வைடு ஐ எப்படி
நல்ல அம்மா வருகிறென்று நான் வன்னி மரோ அம்மா ஏறி பார்த்தேன்.
அப்படியே வையே.
ஏ வருஷே நல்லோ அம்மா வருகுதென்று நான் வன்னி மரோ அம்மா ஏறி பார்த்தேன்.
நல்ல அம்மா குரச்சலாச்சோ நான் வடிச்சு விட்டேன் அம்மா கண்ணிரவு.
ஏ வருஷ நல்லா அம்மா கொரசலாச்சோ நான் வடிச்சு விட்டே அம்மா கண்ணீரையோ.
ஏ நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே.
ஏ நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே.
ஏ சித்திரைதாய் அம்மா மாசத்திலே நான் செஞ்சு வச்ச அம்மா தாம்பழங்க.
ஏ சித்திரத்தாய் அம்மா மாசத்திலே நான் செய்து வச்சே அம்மா தாம்பழங்க.
நான் திருநல்ல அம்மா வருகுதுன்று நான் செஞ்சு மரம் அம்மா ஏறி பார்த்தேன்.
ஏ சிறு நல்லாய் அம்மா வருகுதின்று நான் செஞ்சி மரம் அம்மா எதிர்பார்த்தேன்.
திருநல்ல அம்மா குரச்சலாச்சோ நான் சிந்தாலிட்ட அம்மா கண்ணிரவு.
ஏ சிறு நல்லாய் அம்மா கொரசலாச்சோ நான் சிந்தி விட்டே அம்மா கண்ணீரையோ.
ஏ நன்னே நானே அம்மா நானு நானே நன்னே நானே நானே அம்மா நானு நானே.
ஏ நன்னே நானே அம்மா நானே நானே நன்னே நானே நானே அம்மா நானே நானே.
போட்டு பாருப்பா, எடுக்கிறேன்னு பார்ப்போம். எடுக்கல.
எங்க பேரு காசிமா மீனாட்சி.
காசிமா மீனாட்சி.
என்னப்பா
சரி சரி, நான் லாஸ்ட்டாக அதெல்லாம் கேட்பேன். ரெக்கார்டிங் போயிட்டு தான் இருக்கு.
உலகத்தில
நல்ல பாட்டா பாடு.
என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. ஆயா ஒண்ணுமே புரியல உலகத்தில என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. சும்மா பொறுத்து கொடுப்பா.
இந்த பாட்டு வருதுமா. இந்த அதுக்கு நன்னா எடுத்து கொடுப்பா ஏக்கோ.
சரிப்பா, ஒரு அந்தோணி பாட்டு பாடுறேன், அதை எடுத்து புரியா?
ம். ஆ ஆ எடுக்கிறேன்.
நல்லா பாடு, குரலை விட்டு பாடணும். எனக்கு தெரியாத பாட.
சொல்லுங்க. அதே மாதிரி பாட்டு பாட போகிறேன், என்ன பார்த்து சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாடுங்க.
நான் ஒரு பாட்டு பாட போறேன்.
காதுல அந்தோணி பாட்டு பாட போறேன்.
என்ன பாட்டு பாட போகிறீங்க? அந்தோணி. ஆ சரி, பாடுங்க.
உன்னை நினைச்சு துடிக்குதே மனமா, தூங்கவில்லையே தினமோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்னை நினைச்சு துடிக்கிற மனமோ தூங்கவில்லையே தினமோ.
உன்னை அந்த பூவுக்கு துணையா மனமா, மனசு காதலுக்கு துணையா குணமா.
அந்த பூவுக்கு துணையா மனமா, மனசு காதல் துணையா. எனக்கு தெரியல அந்த பாட்டு.
மரத்தில ரசிக்கும் குருவி, அது துணை இல்லாத உருவி. அந்த சோகத்தை நினைச்சு பாடிடும் போது தாங்கவில்லையே மனமோ, அடி தூங்கவில்லையே தினமோ.
இவரு தெரியலப்பா, இந்த பாட்டு எனக்கு தெரியலப்பா.
குண்டு மல்லி பூவு தலையில் வச்சு வந்த மானே, கொஞ்சம் கீழி ஒன்ன எண்ணி தவைக்கிறண்டி நானே. வெக்கப்பட்டு என்ன விட்டு ஒதுங்கி போற மீனே, வெட்டி போட்ட புழுவா நானு துடிக்கிறேனே நானே. அடி தாங்கவில்லையே மனமோ, அடி தூங்கவில்லையே தினமோ.
எனக்கு தெரியலப்பா.
நீ சிரிக்கும் சில்லறைய செதறுதடி சித்திரமே, சிங்காரிய சீக்கிரமே வந்துடுன்னு நிக்கிறமே. வந்து என்ன வாசம் உள்ள மலரெடுத்து தானே, ஆசைப்பட்டு கொண்டையில வச்சிடுறேன் நானே. அடி தாங்கவில்லையே மனமோ, அடி தூங்கவில்லையே தினமோ. கள்ள மீன போல நல்லா கட்டி வச்ச ஆசையினால, சொல்லாமத்தான் மரத்தால தோக்கத்தில என் மனது. அடி தாங்கவில்லையே மனமோ, அடி தூங்கவில்லையே தினமோ. வள மீன் சோக்காத்தைய வளர்ச்சி நெளிச்சு போகாதே, வகையப்பட்ட அத்த புள்ள வம்பு பண்ணி தோணுதே. ரெட்டி பழைய ஊருக்குள்ள வந்து நீயும் பாரு புள்ள, அந்தோணி தான் பேரு புள்ள, ஆசையுள்ள அத்த புள்ள.
எழுந்திரு.
அடி தாங்கவில்லையே மனமோ, அடி தூங்கவில்லையே தினமோ.
அது தாங்க வல்லையே மனமோ, தூங்க தினமும் வெட்டி பாடு, அப்பதான்.
எடுக்குதா?
எடுத்துட்டு தான் இருக்கு.
எடுத்துக்கிட்டா?
ஓ,
ஓ
அங்க தக்காளி வெங்காயம் விற்குது, இதை போடு. ஒண்ணும் இல்லை,
போடுறியா?
ஆ, ஆனில் தான் இருக்கு, நீங்கள் பாடுங்க.
வெட்டிட்டு பாடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
காடுண்டு மேடுன்று இருளென்று பகலென்று ஓடி ஓடி பாடுபடும் கரகாட்டக்காரனடி கவிதை போலாவுரண்டி.
இதெல்லாம் நல்லா இல்லக்கா, வேற பாட்டு பாடுக்கா.
வேற பாட்டு பாடு.
கொல்ல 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 அந்த பாட்டு பாடு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. வார இருப்பா வார.
நின்னு தெரியும் புள்ள, ரொம்பந்தான் ரொம்பந்தான் அப்படி பாடணும் பாட்டு. ரொம்பந்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே நின்னு தெரியும் புள்ள, அம்பால குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பால குத்தி பேச வேணாம் புள்ள, நீ அழகாக வளர்ந்து நிற்கும் தென்னம்புள்ள, நீ அழகாக வளர்ந்து நிற்கும் புள்ள, என்னை சொக்க வச்சவள வாழ
பாரு. இப்ப இருந்தேடு. என்ன அவதான் மறக்கிறார. என்ன தேடி வந்தவர வாடி என்று சொல்லி வசங்க செஞ்சவர அப்படியே மலைச்சி நின்னவர.
நான் பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவர மானு சொல்லி அப்படி மலைக்கு நின்னவர, அப்படியே மலைக்கு போனவர.
சோழ கொள்ளையில என்ன சொக்க வச்சவள வாழ தோப்புக்குள்ள என்ன வளர்ச்சி போட்டவள அப்படியே வசங்கம் செஞ்சவள.
கொல்ல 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 என்னை சொக்க வச்சவளே, வாழ தொப்புல அப்படி வளைச்சி போட்டவள, அப்படியே வசியம் செஞ்சவள.
முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்டதுக்கு முழங்கு நீயே, சுத்தி சுத்தி வந்து என்ன கொழப்பு நீயே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்டதுக்கு முழங்கு நீயே, சுத்தி சுத்தி வந்து என்ன கொழப்பு நீயே. குத்தி கட்டு என்று என்றும் திரியிறிய, குத்தி கட்டு என்று என்றும் திரியிறிய. வாழ தோப்புக்குள்ள என்ன வளர்ச்சி போட்டவள வாடி என்று சொல்லி வசங்கம் செஞ்சவர அப்படியே மயக்க வச்சவர.
உன்னை போல மனுஷனா.